ஹலோ காய்ஸ், நான் தற்போது சொல்ல போவது, நான் மூன்று மாதத்துக்கு முன் முன்பு நான் போட்ட வீடியோவை, இந்த கேஜெட்டை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது இன்று வரை உபயோகத்தில் உள்ளது. ஆனால் ஒரு சில நண்பர்கள் எனது பேஜில் கமெண்ட் செய்கிறார்கள். என்ன என்றால், இது வந்து நாம் யூஸ் பண்ணி பார்த்த பிறகு ஒரு ம மூணு வாரத்துக்கு பிறகு தான் நம்ம போடணும் வந்துட்டு சொல்கிறார்கள் சொல்கிறார்கள். அதனால் நான் அதனால் நான் திரும்பவும் நான் இதை போடுகிறேன். நான் எ எதற்காக இதை செய்ய இதை போடுகிறேன் என்றால், கொசுவத்தி, கொசு சு- கொசு மஸ்கிட்டோ இது லிக்விடெல்லாம் போட்டு நம்ம உடம்பை நாம்ளே கெ கெடுத்து கொண்டு இருக்கிறோம். அதனால் மற்ற பயனாளிகளும் மற்ற பொது பொதுமக்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணாக்கா அவங்கள வீட்டில் இருக்கும் கொசுக்கள் அழியும் என்று தான், நிம்மதியாக தூங்குவார்கள் என்று தான் நான் போட்டேன். நான் இதை முக்கியமாக போடுறதுக்கு காரணமே, மற்ற இப்போ பகுதியிலலாம் அதிகமாக கொசு இருக்கும், அவங்களுக்கு வந்து நல்லா உபயோகமாக இருக்கும், அவங்க நிம்மதியாக தூங்குவார்கள் என்று தான் போட்டேன். இதை க்ளீன் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகிறது. அதங்காட்டியும் எவ்வளோ கொசு இருக்கிறது என்று பாருங்கள். இதில் எவ எவ்வளோ கொசு இதாக இருக்குதுன்னு. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாக்கா இருக்கிற கொசு எல்லாம் வந்து அதில் அழிஞ்சிடும். அதனால் நீங்களும் இது போல் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் நான் இரண்டு நாள் சென்ற பிறகு நான் இதை மறுபடியும் இப்போ புதிய இதை நான் இப்போ க்ளீன் பண்ணி வைத்து விட்டேன். திரும்பவும் உங்களுக்கு நான் போடுகிறேன். எவ்வளோ கொசு இருக்குதுன்னு பாரு பாருங்கள். நன்றி, வணக்கம்.